பசுமையான வயல்களால் சூழப்பட்ட ஒரு அமைதியான கிராமத்தில் ஆனந்தன் என்ற புகழ்பெற்ற மருத்துவர் வசித்து வந்தார். தொலைதூரத்தில் இருந்து வந்தவர்கள் தங்களின் நோய்களுக்கு அவருடைய உதவியை நாடினர். அவருடைய மருத்துவ திறமையால் மட்டுமல்ல, அவருடைய வார்த்தைகள் வழங்கிய கருணை மற்றும் ஆறுதலுக்காகவும் அவரை அணுகினர். ஒரு நாள் மீரா என்ற இளம்பெண் ஆனந்தனிடம் வந்தாள். அவள் உடல் வலி மட்டுமல்ல, தனிப்பட்ட இழப்பின் துயரமும் கொண்டாள். ஆனந்தன் அவளுக்கு வைத்தியம் செய்யும் போது அவளது போராட்டங்களை உன்னிப்பாக கேட்டார். அவர் மெதுவாக ஊக்கம் மற்றும் ஞான வார்த்தைகளை வழங்கினார். அவரது இனிமையான ஆறுதல் வார்த்தைகள் மீராவின் முகத்தில் ஒரு அரிய புன்னகையை கொண்டு வந்தது. அவளது உடல் வலியுடன் அவளது உணர்ச்சி சுமையையும் தளர்த்தியது. இதற்கிடையில் துரை என்ற மற்றொரு மருத்துவர் பக்கத்து கிராமத்தில் வசித்து வந்தார். துரை ஆனந்தனுக்கு நிகரான திறமை வாய்ந்தவர், ஆனால் பொறுமை மற்றும் அரவணைப்பு இல்லாதவர். ஒரு விவசாயி அவரை சிகிச்சைக்காக சந்தித்த போது துரை ஒரு கனிவான வார்த்தையும் புன்னகையுமின்றி கசப்பான அறிவுரைகளை வழங்கினார். அந்த விவசாயி தன் நோய் குணமாகிவிட்டாலும் கவனிப்பாரற்று திரும்பி வர தயங்கினார். ஒரு நாள் துரை ஆனந்தனை சந்தித்தார். ஆனந்தன் நோயாளிகளுடன் பழகுவதை கவனித்த துரை அன்பான வார்த்தைகளின் சக்தியை உணர்ந்தார். துரையின் முகத்தை கவனித்த ஆனந்தன், துன்புறூஉம் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலவர்க்கு. எவரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவர்க்கு துன்பம் தரும் வறுமை வராது. ஒருவருக்கு மருந்துகளில் மட்டுமல்ல, நாம் பயன்படுத்தும் வார்த்தைகளிலும் குணமாகும். இனிமையான வார்த்தைகள் இதயத்தின் வலியை குறைத்து எந்த மருந்தையும் வழங்க முடியாத ஆறுதலை உருவாக்குகின்றன. கனிவாக பேசும் நபர் மகிழ்ச்சியை தருகிறார். அதே சமயம் கடுமையான வார்த்தைகள் துக்கத்தை ஆழமாக்கும் என்று விளக்கினார். துரை ஆனந்தனின் அறிவுரையை மனதில் கொண்டு நோயாளிகளிடம் அன்பாக பேசத் தொடங்கினார். படிப்படியாக மக்கள் அவரை அதிகமாக நம்புவது மட்டுமல்லாமல் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் விரைவாக குணமடைவதை அவர் கவனித்தார்.